ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. வீடு என்னங்க தெருவே மணக்கும் காடை எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி என்னுடைய ஸ்டைலில் குழம்பு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சைட் டிஷ்ஷாக இன்றைக்கி முட்டை தொக்கு, இந்த ரெண்டு ரெசிபியும் பார்க்க போகிறோங்க. இந்த ரெசிபி பார்க்குற முன்னாடி எங்கள் பேஜை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை சேவில் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த காடை கிரேவி இட்லிக்கு தோசைக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை தான் நான் சர்வ் பண்ணிகிட்ருக்கேங்க. காடை வந்து மட்டன் சிக்கனை விட ரொம்பவுமே ஹெல்த்தியானதுங்க. நல்ல குளிர்ச்சியும் கூட. அதாவது இதில் லோ கொலஸ்ட்ரால் இருக்கிறதுனால பயப்படாமல் சின்னவங்க பெரியவங்க குழந்தைங்கன்னு எல்லாருமே எடுக்கலாங்க. இந்த ரெசிபிக்காக ஒரு மசாலா அரைக்கணும். நல்லா சுட சுட இந்த இட்லிக்கும் இந்த காடை கிரேவிக்கும் அவ்வளோ நல்லா இருக்குங்க. நம்மளுக்கு இது வந்து அந்த கோழியில் கூட சில டைம் வந்து நம்ம சாப்பிட்றப்ப அந்த நார் நாராக இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இதுக்காக காடையை வந்து ஒரு கிலோ எடுத்துகிட்டு வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கடாயில் மசால் வறுக்கிறதுக்காக கசகசா, அதுக்கப்புறம் மிளகு, சோம்பு, மல்லி, அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு இருக்கிறவங்க சேர்த்திக்கோங்க. நான் இன்றைக்கி பாதாம் பருப்பை சேர்த்திருக்கிறேன். இதை நல்லா வறுத்து மிக்சியில் வந்து கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இதோட பொட்டுக்கடலை தேங்காவை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இப்போ ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு பொட்டுக்கடலை, ஒரு கால் மூடி தேங்காய் போட்டு அரைச்சி எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் தக்காளி ஒரு தக்காளி ஒரு பத்து பல் சின்ன வெங்காயம் போட்டு அதை அரைச்சிக்கிட்டேன். இப்போ சட்டியில் ஆயில் விட்டு பூண்டு, பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே ஆட் பண்ணியிருக்கிறேங்க. இப்போ இது கொஞ்சம் இந்த கலர் சேஞ்ச் ஆகணும். வெங்காயம் எப்பயுமே நம்மளுக்கு வெந்த வரைக்கும் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் புதினா தழை வாசத்துக்கு நான் ஆட் பண்ணுறேங்க. இது ரெண்டு மூணு தடவை திரும்ப ஆட் பண்ணுவேன். ஏன்னா அந்த புதினா வாசத்தில் வேகிறப்ப இந்த காடை வந்து இந்த குழம்பு அவ்வளோ ஒரு அருமையாக இருந்தது. இப்போ இதில் பட்டை பொருள் எல்லாமே சேர்த்திக்கலாங்க. ஃபஸ்ட்டே ஆயிலில் போடணும், அதை மறந்துட்டேன். இதில் பட்டை, கிராம்பு, அனாசிப்பூ, அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக சோம்பு எடுத்துருக்கிறேன். இப்போ போட்டு நல்லா அது அந்த கோல்டன் ப்ரௌன் வெங்காயம் ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளியும் உள்ளே சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம அரைச்ச விழுதை, அதாவது வெங்காயம் தக்காளி அரைச்ச விழுதை உள்ளே சேர்த்திக்கலாங்க. நல்லா அதை வேக விட்டுறலாம். அதோட உப்பும் சேர்த்திக்கலாங்க. இப்போ இதுக்கு தனித்தனி மசாலா நான் வந்து அதாவது மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்புத்தூள். இதில் வந்து சிக்கன் மசாலா கண்டிப்பாக ஆட் பண்ணுங்க. அது நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருந்தாலும் சரி, இல்லை வெளியே எந்த பிராண்ட் வாங்கிட்டாலும் சரி. அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள், காரத்துக்கு தகுந்த குழம்பு மிளகாத்தூள் எல்லாமே ஆட் பண்ணுங்கள். இப்போ குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கரம் மசாலா, இது எங்கள் வீட்டில் அரைச்ச கரம் மசாலா. அதுக்கப்புறமா இது வந்து சிக்கன் மசாலா போடுங்க. இது அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ வாஷ் பண்ணி வச்ச காடையை வந்து நான் உள்ளே சேர்த்துறேன்.
இப்போ இது நல்லா அந்த மசாலா வந்து நல்லா கோட் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டு தண்ணி விட்டுக்கலாங்க. இதில் திரும்ப கூட கொஞ்சம் புதினா தழை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் அந்த கவுச்சி ஸ்மெல் வராது இருக்கிறதுக்கு தான் இப்போ இந்த அளவுக்கு மசாலா சேர்த்துறது. இது தண்ணி விட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா நம்ம அந்த தேங்காய் விழுதை, அரைச்ச தேங்காய் விழுதை சேர்த்திக்கலாங்க. இப்போ அந்த மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்தி நல்லா கொதிக்க விட்டுறலாம். இது ஒரு அரை மணி நேரத்தில் நம்மளுக்கு வெந்துடும். இது குக்கரில் எல்லாம் போட்டு வேகணுங்கிற அவசியமே இல்லைங்க. நம்மளுக்கு சிக்கன் மாதிரியெல்லாம் இல்லை. நல்லா ஒரு அரை மணி நேரம் இருந்தால் நம்மளுக்கு அந்த மசாலா பச்சை வாசனை போக நல்லா வெந்து வந்துடும். நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருங்க. இப்போ புதினாத்தழை மல்லித்தழை ரெண்டுமே சேர்த்துறேங்க. சில பேர் இதுக்கு தயிர்லாம் கூட விடுவாங்க, அந்த மாதிரி தயிர் கூட சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா பாருங்கள் வெந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக மல்லித்தழை கருவேப்பிலை தூவிட்டேங்க. இதை நல்லா இட்லி தோசைக்கு நீங்கள் அப்படியே எடுத்து சர்வ் பண்ணி பாருங்கள், நல்லாவே நம்ம கடித்து சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் என்னுடைய ஸ்டைலில் முட்டை தொக்கு, பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் தக்காளி, பச்சை மிளகாய், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சிக்கன் மசாலா ஆட் பண்ணி இதை செஞ்சு பாருங்கள். மிளகுத்தூள் சேர்த்திக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு பச்சை வாசனை போக வெந்ததுக்கப்புறம் அந்த முட்டையை போட்டு நல்லா கிளறி இறக்குனிங்கன்னா சாதத்துக்கும் சரி டிஃபனுக்கும் சரி ரொம்ப அருமையான முட்டை தொக்கு ரெடிங்க. ரொம்ப சிம்பிளானது தான், ஆனால் டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் இந்த முட்டை வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கிறேன். தொக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா மிளகுத்தூள் சிக்கன் மசாலாவும் நிறையா போட்டுக்கோங்க. அந்த வாசத்தோடு நம்மளுக்கு நல்லா தொக்கு ஃபார்மில் அவ்வளோ அருமையாக இருக்கும். இது நல்லா பிரேக்ஃபாஸ்ட் சப்பாத்திக்கு வந்து இன்றைக்கி செஞ்சுருக்கேன். அருமையாக.